மறப்போம் மன்னிப்போம் வெளியே சென்றவளை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர இது நம்முடைய கட்டு தந்திருக்கிற பாடம் இல்லை புரட்சி தலைவர் அம்மாவிட செல்வாக்குமிக்க தலைவர் இல்லை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பத்தில் நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது மதுரை நடுங்கியது திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள் அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும் வெளியே சென்றவர்களே கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகவை என்று அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யோகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது அதற்கு பிறகு பதினாறிலும் அவர் அப்படித்தான் வெற்றி பெற்றார் ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல வெளியே சென்றவளை நாம் அரவணைக்க வேண்டும் வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அது தான் வைக்கிறார்